என்பதற்காக தான் தலைமை கழகத்தின் சார்பாக அமைப்புச் செயலாளர் முறையிலும் டிஆர் பாலுடைய ஏஜென்ட் முறையிலும் நான் வந்து இதை பார்வையிட்டு செல்கிறேன்.
தமிழக தேர்தல் முடிஞ்சிருக்கு. அதனால முதல் கட்ட தேர்தலும் முடிஞ்சிருக்கு. இந்தியா கூட்டணிக்கு வாய்ப்பு எப்படி இருக்கு?
இந்தியா கூட்டணி தோக்க போகிறது உறுதின்றதை தெரிஞ்சுக்கிட்டு தான் மோடி இப்படிலாம் பேச ஆரம்பிக்கிறார். நீங்கள் வேணால் நீங்கள் எல்லாம் ஊடகங்கள் அவர் முகத்தை பல முறை பார்த்துருப்பீங்க. பல முறை 10 ஆண்டு காலத்தில் பல முறை அவர் தமிழ்நாட்டுக்கு வந்து போயிருக்கிறார். அது மட்டும் இல்லை, இந்தியா பூரா அவர் சுற்றுப்பயணம் செய்கிறார். அப்போ இருந்த அவருடைய முகத்துக்கும் இந்த முறை அவருடைய முகத்தையும் நீங்கள் ஊடகக்காரர்கள் ஒப்பிட்டு பார்த்தாலே அந்த தோல்வியினுடைய பயம் அவருடைய முகத்திலே வந்துவிட்டது. ஆகவே தான் இது தேவையில்லாத சர்ச்சைக்குரிய பிரச்சனை பேசுகிறார். இன்றைக்கு இஸ்லாமியர்களை பற்றி ஒரு அரசியல் சட்டத்தை மீது பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டு பிரதமராக வந்த ஒருவர் ஒரு குறிப்பிட்ட மதத்தை புண்படுகிற வகையில் மதசார்பற்ற நாட்டில் இருக்கக்கூடிய பிரதமர் பேசுகிறார் என்றால் இது எந்த வகையிலே நியாயம்? ஆக ஒரு மதக்கலவரத்தை உருவாக்கி அதன் வாயிலாக இந்த தேர்தலையே கூட தடுத்து விட்டு நிறுத்திவிடலாமா என்று கூட ஒரு வஞ்சக எண்ணத்தோடு இப்படி பேசினாரா என்பது என்னை போன்றவர்களுக்கு சந்தேகம் ஏற்படுகிறது. காரணம், இன்றைக்கு எல்லா இடத்திலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் அமைதியாக தேர்தல் முடியும். எந்த இடத்துல இதுவரையிலே இல்லாத அளவுக்கு 1952 இதுவரையிலே நடைபெற்ற தேர்தலில் தளபதி மு.க. ஸ்டாலினுடைய தலைமையிலே தமிழ்நாட்டிலே ஆட்சி ஏற்பட்ட பிறகு சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கிறது என்பதற்கு ஒரே எடுத்துக்காட்டு தமிழ்நாட்டு சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில் எந்த விதமான அசம்பவம் நடக்கல. அதே போல் லேடிஸ் வந்து கொளுத்துகிற வகையில் வந்து ஓட்டு போட்டாங்க. ஆக மத்தியிலே அவர்களுக்கு ஆட்சி வராதுன்ற எண்ணம் மோடிக்கு வந்துட்டதுனால்தான் இப்படி ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி எஞ்சியிருக்கிற ஒரு 1/5 தான் முதல் கட்டம் முடிஞ்சிருக்குது. மீதி தேர்தலில் ஏதாவது கலவரம் பண்ணி நிறுத்தி வைக்கலாமா என்ற செய்கிறாங்களான்றதுக்காக. ஏன்னா இவ்வளோ நாள் இல்லாமல் தேவையில்லாமல் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இஸ்லாமியர்கள் எப்படிப்பட்டவர் என்று பேசணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவர் உண்மையிலே தியாகிகள். இந்தியா பிரிகிற நேரத்தில் ஜின்னா முஸ்லீம் இஸ்லாமியர்கள் எல்லாம் ஜின்னா அழைத்த நேரத்தில் நான் பிறந்த மண்ணு தான் எனக்கு பெருசுன்னு இருந்தவர்கள் தான் இன்றைக்கு வாழக்கூடிய இஸ்லாமியர்கள். அவர்களை களங்கப்படுத்தக்கூடிய வகையில் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கிறது, சொல்லாத ஒன்றை சொல்லுகிறார் மோடி என்று சொன்னால் அவருக்கு வடபுலத்தில், அவர் உத்தரப்பிரதேசத்தில் பெரிய வெற்றி வரும்னு நினைச்சார். ராமர் கோயில் கட்டிவிட்ட காரணத்தினாலே.